அச்சச்சோ, ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆச்சு. கம்முன்னு பிரெட் ஆம்லேட் போட்டு கொடுத்துட வேண்டியதான். விக்ரம, டே விக்ரம, இங்கே கொஞ்சம் வாடா.
சொல்லுங்கம்மா.
டே கண்ணா, ஃப்ரிட்ஜில் பச்சை முட்டை வச்சுருக்கேன்டா, போய் எடுத்துகிட்டு வரியா? இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாம்மா? இப்போ பாருங்க, உடனே எடுத்துகிட்டு வரேன். சூப்பர்டா. என்ன இவன் முட்டை எடுக்க போனோன்னா ஆளையே காணுமே, என்னன்னு நம்மளே பாத்திர வேண்டியதான். ஆ, அட பாவி, இப்படி அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கானே பிரிச்செல்லாம். டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? பிரிட்ஜில் இருக்கிற முட்டையெல்லாம் எதுக்குடா உடச்சி வச்சிருக்க?
அம்மா, நீங்கள் தானே சொன்னீங்க பச்சை முட்டை ரெண்டு எடுத்துட்டு வான்னு. பிரிட்ஜை திறந்தா எல்லாம் வெள்ளை முட்டையாக இருக்குது. உடச்சி பார்த்தா உள்ளே கூட பச்சையாக இல்லை. அதான் தேடி எடுத்துகிட்டு வர வேணாமாம்மா? எல்லா முட்டையும் உடச்சி பார்த்துட்டேன், எல்லாமே வெள்ளையாக தான் இருக்குது. முள்ள மஞ்சள் கரு இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் கேட்ட பச்சை முட்டை இல்லை.
அட பாவி, இப்படி எல்லா முட்டையும் உடச்சி வச்சிருக்கானே. பேசாமல் அந்த வேலையை நம்மளே செஞ்சுருக்கலாமே. சின்ன பசங்கிட்ட கொடுத்தா இப்படி தான் ஆகும்.